அல்லேலூயா. இப்ப நீ யாரு? கற்பாறை. தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய ஊழியக்காரர் மூலமாய் உன்னில் விதை விதைக்கிறார். அந்த விதை உன்னில் விழுந்தால் உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாய். அப்பா செய்தி சூப்பர், நல்லா பேசினார், பரவாயில்ல. ஆனா அடுத்த செகண்ட் உள்ள வேலை செய்யும். ஆனாலும் என்னை பற்றி தான் கூட்டத்தில் சொன்னார். மாம்ச பந்தங்கள் அல்ல, மாம்ச சொந்தங்கள் அல்ல, என் தேவன் யாஷுவா மேசியாவுடைய ரத்தத்தில் நாம் ஒன்றாய் இருக்கிறோம். அப்ப ரத்தத்தில் ஐக்கியப்பட்டவனுக்கு ரத்தத்தின் வல்லமை மூலமாய் சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லிக் கொடுக்கணும். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, நீ கற்பாறையில் விழுந்தவன், அதனால விசுவாசத்தை விட்டு பின்வாங்காத. நீ கற்பாறை இல்லாமல் நல்ல நிலமாக நீ இருந்தால் இந்த விதை உன்னில் விழுந்தால் இது பத்தாக மட்டுமல்ல, நூறாக மட்டுமல்ல, அதற்கு மேலான பலனை கொடுக்கக்கூடியவனாக நீ மாறுவாய் என்று சொல்லி தேவன் உன்னில் விசுவாசிக்கிறார். அல்லேலூயா. மூணாவது ஒரு காரியத்துக்குள்ள கடந்து போனோம் என்றால் லூக்காவினுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனத்துக்குள்ள வாங்க.
அதற்கு யாஷ்வா, கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல என்றார்.
ஆமீன், ஆமீன். எப்படி ஊழியத்துக்குன்னு சொல்லுவான், ஆனா ஊழியம் செய்ய மாட்டான். இவனுக்கு பலத்த அடி இருக்கு, சும்மா இல்லை. முதல்ல நான் வேதத்திற்குள் கடந்து போன போது நான் கற்றுக்கொண்ட பாடம், அவனை பின்தொடர்ந்த சாபங்கள் அவன் சந்ததியை பிடிக்கும். கலப்பையில கல் வச்சுட்டு தின்னு பின்னிட்டு பார்க்கிறவனுக்கு என்னைக்காவது ஒரு நாள் மனம் பதறி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான், நான் ஊழியம் செய்வேன் அப்படின்ட்டு. அவன் உண்மையில உணர்ந்து சொல்லியிருக்க மாட்டான், ஆனால் தேவ சமூகத்தில் சொல்லிட்டான், நினைச்சிட்டான். இப்ப செய்யலை. தேவன் அவனை என்ன செய்வார் அப்படின்னா, அவனுக்கு இருக்கிற அத்தனை சாபத்தையும் அவன் மேலே அவனுடைய சந்ததி மேலே அனுப்புவார். எதுக்கு? இவன் அனுபவிக்கணும்ல. தேவனுக்கு சமூகத்தில் தயவு செய்து ஒன்று நீங்கள் புரிஞ்சிக்கணும், நீ செய்கிற தப்புக்கு உனக்கு தண்டனை வருதோ இல்லையோ, உன் பிள்ளைக்கு தண்டனை வந்துடும். இதுதான் பைபிள். ஆமீன். நான் பார்த்த பார்வையில் எனக்கு எல்லாமே பைபிள் அப்படித்தான் இருக்குது. நான் செய்கிற தப்புக்கு, நான் தேவ சமூகத்தில் செய்கிற தண்ட தப்புக்கு எனக்குரிய தண்டனை என்ன தெரியுமா? என் கற்பத்தின் கனியை தேவன் சிட்சிப்பார். அப்பதான் எனக்கு வேதனை உண்டாகும். எனக்கு அடிபட்டா செத்தா பரவாயில்ல போ, அவரே காலம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சது வா போலாம். ஆனால் சந்ததிக்கு அடிபட்டாதான் வலிக்கும். அதுக்கு தான் வச்சிருக்கிறார் தேவன். அதனால தான் கலப்பையில் கையை வைக்கணும்னு நினைச்சவன் எவனோ கையை எடுக்காத. அல்லேலூயா. அது தேவ சமூகத்தோட்டு நீ விலகி போன பிறகு உன்னுடைய விசுவாசம் குறைஞ்சாதான் அது அப்படி நடக்கும். அல்லேலூயா. ஏன்னா எதுல ஆசை வந்துச்சு? ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துக்குள்ள போனேன்னா,
தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து
தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து,
என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான்.
ஆமென்.
கிரேஸ்கே கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து தல்மாத்தியா நாட்டிற்கும் போய்விட்டான்.
இப்ப என்ன அப்படின்னா, தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து ஊழியத்தை விட்டு போய்விட்டான். ஊழியம் தன்னை விட்டு போவதற்கு மூல காரணம் இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை இச்சைகள். எப்படி போறது? இன்னைக்கு போனால் வேலை நடக்கும், இன்னைக்கு போனால் நாலு ரூபா கிடைக்கும், கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போனால் மீன் கிடைக்கும், கொத்த வேலைக்கு போனால் இன்றைக்கி ஒரு நாள் கூலி, இன்றைக்கி ஆயிரம் ரூபா கூலி கிடைக்கும், கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போனால் ஒன்றும் இல்லைனாலும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைச்சிடாதா? பிரைஸ் யேசுவா. ஏதோ ஒன்றை நினைத்து தேவனுடைய கற்பனையிலிருந்து, தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒப்புக் கொடுத்தலிலிருந்து விலகி போகிறாய். இது இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை, இப்பிரபஞ்சத்தின் மேல் பற்று. இதற்குரிய தண்டனை உனக்கு கிடைக்குதோ இல்லையோ, உன் சந்ததிக்கு சூப்பராக கிடைக்கும். அல்லேலூயா. யோசித்து பாரு, அப்ப புரியும் உனக்கு. ஆமென். அல்லேலூயா. லூக்காவுடைய புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிங்க. என்ன வாசி?
அப்படியே வயலில் இருக்கிறவன் பின்னிட்டு திரும்பாமலும் இருக்க கடவான்.
ஆ, லோத்தினுடைய மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
எதுக்கு? தேவன் அவள்கிட்ட அவனுடைய புருஷன்ட்ட சொன்னார், லோத்துட்ட, நான் இந்த பூமியை அழிக்க போறேன், இந்த இடத்தெல்லாம் அழிக்க போறேன்ப்பா, நீ என்ன செய்ய, உன் பொண்டாட்டியையும் பிள்ளைகளையும் கூட்டிட்டு நான் சொல்லுகிற அந்த மலைக்கு ஓடிப்போ அப்படின்னு சொன்னார். லோத்து சொன்னான், ஆண்டவரே வயசாயிடுச்சு, போகிறதுக்கு முன்னாடி ஆபத்து வந்துடும், நான் பக்கத்தில் இருக்கிற இது மலைக்கு போகிறேன் ஆண்டவரே, என்னை கொஞ்சம் கிருபையாக இறங்கும். சரி, எப்படியாவது ஓடி தப்பு போ. தேவதூதர்கள் கையை பிடிச்சி வெளியில் கொண்டு விடுறாங்க. நான் யோசிக்கிறேன், லோத்தனுடைய கையை மட்டும் தேவதூதர்கள் பிடித்திருக்க மாட்டார்கள். ஏன்னா தூதர்கள் ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தனை கையை பிடிப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. நான் விசுவாசிக்கிறேன், லோத்தனுடைய கையையும் லோத்தனுடைய மனைவியினுடைய கையையும் கண்டிப்பாக பிடித்திருப்பார்கள். இப்போ தேவதூதனுடைய கையில் இருந்த லோத்தனுடைய மனைவிக்கு ஒரு ஆசை வந்துச்சு, ஓடி போகிறேன், அங்கே போய் என்ன சாப்பிட, நான் ஓடி போகிறேன், என் புருஷனுக்கு என் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கறது? குணசாலியான ஸ்திரீயாக இருந்தால் அதை யோசிக்க மாட்டா. தேவன் சொன்னார் நான் போகிறேன்ட்டு. இவன் என்ன செய்கிறா? இப்போ மாம்ச காரியங்களை குறித்து யோசித்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இதனால் என்ன செஞ்சா தெரியுமா? ஓடி போன பகுதி வழியில் பின்னிட்டு திரும்பி பார்த்தா, திரும்பி ஒரு வாட்டி வீட்டுக்கு போய் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம்ன்ட்டு.
திரும்பி பார்த்தவ உப்பு தூணானாள். தேவ சமூகத்தில் தேவனை விட்டு பின்வாங்குகிற குணமுள்ள ஸ்திரீயா இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, நீ தேவனுக்கு உண்மை இல்லாமல் இருந்திருந்தால் நீ திரும்பி பார்க்கிற குணம், நீ ஒன்றுக்கும் உதவாதவளாய், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உப்பு தூணாகி விட்டாய். உப்பு சாரமற்று போய்விட்டது. இனி உன்னால் பலன் இல்லை. நீ எந்த பலனை புருஷனுக்கோ பிள்ளைகளுக்கோ தாய் தகப்பனுக்கோ உன்னால் கொடுக்க முடியாது. நீ உயிரோடு இருந்தும் செத்த பிண்டம், உன்னால் ஒரு பலனும் இல்லையே. உப்புத்தூண் அது என்ன அப்படி என்றால் வெயிலிலும் மழையிலும் நின்று அதனுடைய காரம் போன பின்புதான் அது ஒன்றில் ஒன்று கட்டிப்பிடிக்கும். கட்டிப்பிடித்தால் அதை பிரிப்பது கஷ்டம். தேவன் உன்னை உப்புத்தூணாக்க விரும்புகிறார். அப்போ இதுவரைக்கும் அன்புள்ள ஆண்டவர், ரட்சிக்கிற ஆண்டவர், சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபு, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், என்னில் வல்லமையுள்ள தேவன் என்று விசுவாசித்துக் கொண்டிருந்தேனே, எனக்கு இப்படி அவர் செய்ய போறார். எஸ், ஆமேன். நீ மனம் திரும்பினால் அவர் உனக்கு வரக்கூடிய தண்டனையிலிருந்து உன்னை தப்புவிக்க வல்லமையுள்ள தேவன். நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன்னில் இருக்கிறது எதுவோ அது உன்னை விட்டு மாறாது. இது யாஷுவாவுடைய வார்த்தை. மாறாது. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. அதான் சொல்றேன்ல, பிசாசாக இருக்கலாம், பில்லி சூனியமாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், சமாதான குலைச்சலாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி, தேவன் உன்னிலிருந்து அதை விலக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, யாவை தேடியும் தேடியாவது கண்டுபிடிக்க வேண்டும். இப்ப இந்த தண்டனையிலிருந்து நீ தப்பித்து கொள்ளணும்னா தேவனை தேடு. அல்லேலூயா. முடியுமா உன்னால தேவனை தேட முடியுமா? ஃப்ரெண்டு தேடுற, கும்பாரி தேடுற, கூட்டுக்காரன் தேடுற, நண்பன் தேடுற, சகோதரனை தேடுற, தேவனை தேட முடியுமா? அல்லேலூயா. யோசிக்கிறீங்களா? நான் சொல்றது புரியல. நாம் இங்க நாசியில் சுவாசம் உள்ளவர்களை அதிகமாக நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். என்னோடு கூட ஒரு கூட்டம் சேர்ந்து விடாதா? என்னோடு ஐக்கியப்பட ஒரு கூட்டம் கடந்து வந்து விடாதா? என்னோடு பேச, எனக்கு உரிமை பாராட்ட, எனக்கு உதவி செய்ய ஒரு கூட்டம் வந்து விடாதா? கேட்கிறோம், யோசிக்கிறோம், நல்லது. ஆனால் முதலில் தேவனை தேடு.
அல்லேலூயா. ஏசாயாவுடைய புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்திற்குள் கடந்து போகிற போது,
சகாயம் அடையும்படி
சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் யாவை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரையின் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதனால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதனால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ.
ஆமென், ஆ ஆ ஆ ஆமென் ஆ ஆமென். ஹலோ, தேவனை விட்டு விட்டு நாசியில் சுவாசமுள்ள மனிதர்களை நீ நம்புவதாக இருந்தால் உனக்கு ஐயோ. நீ கூட்டு பிடிச்சி அவனுக்கு இல்ல, உனக்கு ஐயோ. Praise yeshua. அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது வேத சத்தியம். இந்த சத்தியத்துக்கு மாறாக நீ யோசிக்கவே கூடாது. முதல்ல தன்னை யோசித்து பார்த்து, நான் யாரை அபகரிக்கிறேன், நான் யாரை வஞ்சிக்கிறேன், நான் யாரை நேசிக்கிறேன், இதற்கு அப்பால் நான் தேவனோடு இருக்கிறேனா இல்லையா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. ஏசாயாவுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது,
ஜனங்கள் தங்களை அடிக்கிறவர்களிடத்தில் திரும்பாமலும் சேனைகளின் யாவை தேடாமலும் இருக்கிறார்கள்.
ஆமென். பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், சத்தத்தை கேட்கிற இந்த ஜனங்கள் தங்களை அடிக்கிறவரிடத்தில் திரும்பாமலும். ஒரு அடி கொடுத்தா போதும், அப்போ அடிச்சு போட்டார். எங்க பாஸ்டர் அப்போ என்ன திட்டு திட்டுறார் தெரியுமா? எங்க பாஸ்டர் என்ன கோபம் தெரியுமா? என்னமோ எனக்கு சொத்தையெல்லாம் நீங்க எடுத்துட்டீங்க, அதனால உங்க மேல எனக்கு கோபம். எனக்கு ஒரு கோபம் இருக்கிறது. ஆத்துமா தேவ சமூகத்தில் இல்லாமல் பின்னோக்கி கடந்து போகிறது நிமித்தமாக எனக்கு கோபம். இவ்வளவு தூரம் சத்தியத்தை சத்தியத்தின்படி போதித்தும் வேசியின் பிள்ளைகளாக பிசாசின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்பதில் கோபம். மனம் திரும்பி விட மாட்டார்களா? தேவனை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்து விட மாட்டார்களா? தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய விடுதலையை, தேவனுடைய சமாதானத்தை, தேவனுடைய ரட்சிப்பை சுதந்தரித்துக் கொள்ள மாட்டார்களா என்கின்ற வேதனை இல்லாமல் உன்னுடைய ஆஸ்தி அந்தஸ்தை நானோ என்னுடைய ஆஸ்தி அந்தஸ்தை நீயோ யாரும் திருடவில்லை. ஆனால் நீ இழந்து போக போகிறதை நினைத்து வேதனை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனபடியினால் உன்னை அடிப்பதற்கு தேவன் அனுமதித்திருக்கிறார். அடிக்கிறது யாரு? எசேக்கியேல் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
என் கண் உன்னை தப்ப விடாது.
ஆமென்.
நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன்.
ஆ, வரப்பண்ணுவேன் உன் அருவருப்புகளுக்கு தக்கதை உன் உன் அருகில் வந்திருக்கும்.
உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் யா என்று யா என்று அறிந்து கொள்வீர்கள்.
அடிக்கிறவராகிய நான் நான் யார் என்று நீ அறிந்து கொள்வாய்.
இதுதான் வேதம், இதுதான் சத்தியம். அடிக்கிறது தேவையில்லாம அவர் அடிக்கல, மனம் திரும்பி விட மாட்டாயா என்கின்ற ஏக்கத்தில் ஒன்று அடிக்கிறார். இது கலிஸ்து இல்ல, இது தேவ மனிதன் அல்ல அடிக்கிறது, தேவன் அடிக்கிறது. அல்லேலூயா. எனக்கு ஒன்று தெரியும், பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களில் இருக்கிற பிதாவின் ஆவியானவரே பேசுகிறார். அவர் ஒருவருக்கே அடிக்கும் அதிகாரம் இருக்கிறது. அல்லேலூயா. சம்மட்டி எடுத்து அடிப்பார் அவர். யோசிச்சு அடியப்பட்டு இருமாப்பு கொண்டால் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போவாய், மனம் திரும்பினால் தேவ சமூகத்தில் போவாய். அல்லேலூயா. அப்போ தேவனை தேடியாவது கண்டுபிடிக்கணும். இந்த உலகம் சொல்லுது, ஒரு யானையை பார்த்துட்டு காலை பார்த்துட்டு ஒரு மண்டபத்தினுடைய நாலு தூணுன்னு சொல்லுவாங்க. அந்த கதை தான் இங்க. தேவனை யாருன்னே தெரியல, அவருடைய குணாதிசயம் என்னவென்று புரியல, ஆனா தேவனை தெரியும்னு சொல்லுவான். இதல்ல, தயவு செய்து சொல்றேன், தேவனை அறிகிற அறிவுக்குள்ளாக கடந்து வா. ஒன்னையே உனக்கு தெரியல, உன்னை எப்போ பிசாசு போராடும், உன் உன்னை வச்சு அடுத்தவன்கிட்ட எப்போ பிசாசு போராடணும்னு உனக்கு தெரியல. அப்புறம் எப்படி தேவனை அறிவ? Praise Yeshua. அல்லேலூயா.